வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho anime season two ஓட எபிசோட் டுவெண்ட்டி தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். போன எபிசோட்ல நம்ம பார்த்திருப்போம், போரியா இல்ல வாய்க்குள்ள கத்தியை விட்டு சுத்தவா அப்படின்னு நம்ம வடிவேலு டைலாக்ல வர மாதிரி நம்ம ஹியே அவன் வாய்க்குள்ளே கத்தியை இறக்கி அந்த மக்கின் தரவை தோக்கடிச்சிருப்பான். தோக்கடிச்சிட்டு அடுத்து யாருனாலும் வாங்க நான் ரெடியா இருக்கேன்னு சொல்லியிருப்பான். அப்ப அந்த ஆப்போசிட் டீமோட கேப்டன் திருப்பி அந்த டைஸை தூக்கி போடுவான். அதுல ஒரு பக்கம் ஃப்ரீ சாய்ஸ் அப்படின்னு வரும், இந்த பக்கம் குரோ மோமோதாரோ அப்படின்னு வரும். ஸோ ஃப்ரீ சாய்ஸ்னா நம்ம யாரு வேணாலும் சண்டை போடலாம் அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப அந்த பக்கம் நம்ம உராமிஷி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். அவனோட கிரேட்டஸ்டான ட்ரையலை அவன் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம். இந்த கிரேட்டஸ்டான ட்ரையல் எந்த அளவுக்கு ரொம்ப கிரேட்டஸ்டா இருக்கும்னா, நம்ம உராமிஷியோட பாடி அவன் அவன் உடம்புல இருந்து அப்படியே பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்கும். அவன் தோலே பிஞ்சுக்கிட்டு வர மாதிரி, அவன் மசில்ஸ் எல்லாம் டியர் ஆகிற மாதிரி அவ்வளோ வலி ஏற்படும். இந்த வலியெல்லாம் பொறுத்துக்கிட்டா மட்டும்தான் அவனால உண்மையான சக்சஸரா மாற முடியும். நம்ம கெங்காய்க்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், நம்ம உராமிஷி பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த பவரை வாங்கியிருக்கணும் அப்படின்னு. இருந்தாலும் நேரம் இல்லாத காரணத்தினால நம்ம கெங்காய் இப்பவே அந்த பவரை அவனுக்கு கொடுத்திருப்பாங்க. இந்த பவரை இது இனிமேலும் இவனால தாங்கிக்க முடியாது, இதை வெளில எடுக்கிறது தான் இவனுக்கு நல்லது அப்படின்ட்டு அந்த பவரை அவன் கிட்ட இருந்து வெளில எடுப்பாங்க. அந்த ரெய்கோ கியோகோ அப்படின்ற பவரை. இதை வெளில எடுத்தோடனே அவனுக்கு ஓரளவு பெயின் இல்லாம இருக்கும். உடனே நம்ம கெங்காயோட கையை அவன் புடிச்சு நிறுத்திடுவான். நிறுத்திட்டு என்ன சொல்லுவானா, என்னால இந்த பவரை தாங்கிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா என்ன? கண்டிப்பா என்னால இந்த பவரை தாங்கிக்க முடியும், என்னால இந்த ட்ரையலை கடந்து வர முடியும் அப்படின்னு அவனே அந்த பவர் எடுத்து அவனுக்குள்ள வச்சுக்கிடுவான். அது வச்ச உடனே திருப்பியும் அவன் வாயில இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிரும். எவ்வளவு ரத்தம் வந்தாலும் சரி, கண்டிப்பா இதை நான் தாங்கியே தீருவேன், என்னால இது கண்டிப்பா முடியும் அப்படின்னு அவனுக்குள்ளேயே அவன் ஒரு நம்பிக்கையை சொல்லிக்கிடுவான். நம்ம கெங்காயும் இதே தான் சொல்லுவாங்க, கண்டிப்பா நீ தாண்டி வந்துதான் ஆகணும், அப்படி இல்லைன்னா நீ கண்டிப்பா தோத்துருவ, உன்னால டொகுரோவை எதிர்த்து நிக்கவே முடியாது, நீ நினைச்ச அளவுக்கு உன்னால ஸ்ட்ராங்கா மாறவும் முடியாது அப்படின்னு. நம்ம உராமிஷி இந்த அளவுக்கு கஷ்டப்படுறத யோசிச்சு பார்த்தே திடீர்னு நம்ம கேய்கோ பயத்துல எந்திரிப்பா. பார்த்தா அவளுக்கு ஒரு கெட்ட கனவு தான் வந்திருக்கும். அவ உடனே வாங்க நான் இப்பவே போய் உராமிஷிய பார்த்தாகணும் அப்படின்னு எல்லாரையும் வேக வேகமா கூப்பிடுவா. அந்த பக்கம் நம்ம ஹியே சொல்லிக்கிட்டு இருப்பான், ஃப்ரீ சாய்ஸ்னா யாரு வேணாலும் இறங்கலாம் தானே, அப்ப நானே உள்ள வரேன் அப்படின்னு. நம்ம ஹியேவை ஃபேஸ் பண்ண போறவன் இவன் தான். இவனோட பேரு குரோ மொமதாரோ. இவன் அவன் கூட இருக்கிற ஓன்ஜி அப்படின்ற ஒரு டீம்மேட் கிட்ட என்ன கேட்பானா, இந்த ஹியேவால அந்த என்சட்சு கொக்ரியோ ஹா அப்படின்ற அட்டாக்கை யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு தானே கேட்பான். சோ நம்ம ஹியே ஏற்கனவே ஜெரோ அப்படின்ற ஒருத்தனுக்கு எதிரா இந்த டார்க் டீமன் டிராகன் ஃபிளேமை யூஸ் பண்ணியிருப்பான். இந்த வேவ் மூலமா அந்த ஜெருவை அடையாளமே தெரியாம மொத்தமா எரிச்சிருப்பான். அந்த ஜெருவோட புகை கூட இருக்காது, அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக் அது. ஆனா நம்ம ஹியேவால கண்டிப்பா அந்த அட்டாக்கை திருப்பி யூஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு தான் இந்த ஓஞ்சி நடப்பான்.
இந்த குரோ மொமத்தாரோவும் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்ல, இவன் எனக்கு ஆப்போனண்டே கிடையாது, இவனை நான் ஈஸியா தோக்கடிச்சிருவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட தான் இந்த குரோ மொமத்தாரோ உள்ள வருவான். இந்த ஓஞ்சியும் நீ கவலைப்படாம போ, அவனால ஒண்ணுமே உனக்கு எதிராக பண்ண முடியாது, உன்னால எதை வேணாலும் மெமரி பண்ணிட முடியும்ல, அதை வச்சு அவனை தோக்கடிச்சிடலாம்னு சொல்லுவான். இந்த குரோ மொமத்தாரோவும் அந்த நம்பிக்கையோட உள்ள இறங்குவான். இப்ப இவன் நம்ம ஹியோவுக்கு எதிரா எந்த மாதிரியான டெக்னிக்ஸை யூஸ் பண்ண போறான் அப்படின்றது நமக்கு போக போக தெரிய போகுது. இவன் உள்ள இறங்குன உடனே இந்த மக்கின்தாரோ தோத்துருப்பான்ல, அவனோட தலையில இருந்து அந்த ஸ்வாடை எடுத்துட்டு ச்ச இவன் கிட்ட போய் தோத்துட்டியே அப்படின்னு அவனை காலால உதச்சு ஸ்டேஜுக்கு வெளில தள்ளி விட்டுருவான். இதை பார்க்கும் போதே கொஞ்சம் மோசமா தான் இருக்கும். ஆனா நம்ம ஹியே இதை பார்த்தாலாம் ஒண்ணுமே கவலைப்பட போறது கிடையாது. இவன் ஒரு நல்ல ஸ்வாடு தான் நீ வச்சிருக்க, இந்த ஸ்வாடால என்ன வெட்ட முடியுமா இல்லையான்னு பாத்துருவோமா அப்படின்னு சொல்லி கேட்பான். நீ என்ன உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஹியே சொல்லும் போதே டக்குன்னு அந்த ஸ்வாட அவனோட ஸ்வாடை வச்சு அவனோட கையில கீற ஆரம்பிச்சிருவான். கீறினதுல அவ்வளோ ரத்தம் வரும். இவன் என்னடா சைக்கோ மாதிரி நடந்துக்கிறான்னு எல்லாரும் பார்க்கும்போது அவன் சூப்பரா வெட்டுதே, உண்மையிலே நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிருவான். ஆயிக்கிட்டே இருந்தவன் அவனோட பெல்ட்ல பாத்தீங்கன்னா அஞ்சு முட்டை இருக்கும். சோ அது எல்லாமே கிபி தாங்கோவான். இந்த கிபி தாங்கோவை வச்சுதான் அவன் அவனோட டிரான்ஸ்பர்மேஷனை கம்ப்ளீட் பண்ண போறான். இதை வச்சு என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இத தன்னோட கையால அவன் அப்படியே நசுக்க ஆரம்பிச்சிருவான். இதை நசுக்குன உடனே அதுல இருந்து நிறைய புகை வர ஆரம்பிச்சிரும். இந்த புகை எல்லாத்தையும் தன்னோட வாய்க்குள்ளேயே அப்படியே உரிய ஆரம்பிச்சிருவான். வர புகையெல்லாம் அவனுக்குள்ள போக ஆரம்பிச்சோனே அவன் கையில ஒரு காயம் ஏற்பட்டுச்சுல, அந்த காயம் கொஞ்சம் கொஞ்சமா ஹீல் ஆக ஆரம்பிச்சிரும். அது ஃபுல்லா ஹீல் ஆனோனே இவன் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். இந்த டெக்னிக்கோட பேரு புஜோ ஷோக்கு அண்ட் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனோட பேரு மாயன் நோ ஷோ. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவன் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம ஹியோவோட ஸ்வாட அவன்கிட்டயே கொடுத்துட்டு, உன்னோட ஸ்வாடு இனிமேல் எனக்கு எதிரா ஒண்ணுமே பண்ணாது, உன்னால அந்த ஸ்வாடை வச்சு ஒரு கீரல் கூட போட முடியாதுன்னு சொல்லுவான். உடனே ஹியோவும் அதை டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வாடை வச்சுட்டு வேக வேகமா அட்டாக் பண்றதுக்கு வருவான். அவன் எங்க இருந்து வரானே தான் தெரியாது, நம்ம ஹியே தான் ரொம்ப ஸ்பீடான ஒரு ஆளாச்சே. சோ சட்டுன்னு ஒரு இடத்துல இருந்து வந்துருவான். அப்ப இவனும் எப்படியோ அவனோட கையை வச்சு அதை காட் பண்ணிடுவான். அந்த கையில பட்டு அந்த ஸ்வாடால அந்த கையை வெட்டவே முடியாது. அதுக்கு பதிலா அந்த ஸ்வாடு உடஞ்சு போயிரும். நம்ம ஹியோவுக்கு இப்ப இதை பார்த்தோன்னே அதிர்ச்சியா இருக்கும். எப்படி இந்த ஸ்வாடு உடஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம ஹியோவுக்கு சுத்தமா தெரியாது. இருந்தாலும் நம்ம ஹியே அந்த ஸ்வாடை தூக்கி போட்டுட்டு அடுத்து வேக வேகமா அட்டாக் பண்ணணும்னு போவான். அப்ப பார்த்தா ஆப்போசிட்ல இருக்கிற இந்த குரோ மொமத்தாரோ அவன் வந்துட்டு நம்ம ஹியேவை அட்டாக் பண்ணுவான். நம்ம ஹியோவோட ஸ்பீடுக்கு ஈடு கொடுத்து வரவன் ஒரு இடத்துல நம்ம ஹியேவை அட்டாக்கும் பண்ணிடுவான். அவனோட வயித்துல ஒரு பஞ்சும் கொடுப்பான். கொடுத்த உடனே அவன் தலையில அவனோட கையை வச்சு அடிச்சு அதுல நம்ம ஹியே அப்படியே தர தர தரன்னு தேய்ச்சிக்கிட்டே போயிட்டு அந்த ஃபென்ஸ்லயே போய் மோதிடுவான். இப்ப நம்ம ஹியே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி புரியாம யோசிச்சுக்கிட்டு இருப்பான். டக்குன்னு இவன் எப்படி இவ்ளோ ஸ்பீடானா அப்படின்றது தெரியாது. உடனே அந்த குரோ மொமத்தாரோ என்ன சொல்லுவானா, உன்னோட ஸ்பீடும் சரி உன்னோட கத்தியும் சரி இனிமேல் எனக்கு எதிராக ஒண்ணுமே பண்ணாது. ஏன் அப்படின்னு தெரியுமா? நான் ஃபர்ஸ்டே வந்து அந்த கத்தியை வச்சு என் கையில கீறினேன்ல, அப்பவே அந்த கத்தியோட பவர் என்ன அப்படின்றத என்னோட பாடி மெமரி பண்ணிக்கிச்சு. அப்ப அந்த கிபிதாங்கோவை யூஸ் பண்ணி அந்த மெமரி பண்ண அந்த பவருக்கு ஏத்த மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நான் எடுத்துட்டேன்னு சொல்லுவான். இப்ப இந்த மேட்சை பாக்குறதுக்காக நம்ம கேக்கோ இங்க அவசர அவசரமா கிளம்பி வந்தால, கிளம்பி வந்தவ ஐயோ நான் பூச்சான மறந்துட்டேனே, அது அங்கேயே இருப்பான்ல, அவனை போய் நான் பாக்கணும் அப்படின்னு திருப்பி ரூமுக்கு அந்த பூச்சானை தேடி வருவா. இப்ப பூச்சான் வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கும், அதோட நார்மல் செல்ஃப்ல இல்லாம ஒரு மாதிரியே அது அழுகிற மாதிரியே இருந்துகிட்டு இருக்கும். அதுக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம உராமிஷி அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. நம்ம உராமிஷியோட இந்த வலி இருக்குல்ல, இது இன்னும் பல நாளுக்கு கூட தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா. சோ இது எல்லாத்தையும் நம்ம உராமிஷியால தாண்டி வர முடியுமா இல்லையா அப்படின்றது நம்ம உராமிஷி கையில மட்டும்தான் இருக்கு. இங்க இந்த மேட்ச் அது பாட்டுக்கு கண்டினியூ ஆயிட்டு இருக்கும். இந்த குரா மொமத்தாரோட பாடி எல்லாத்தையும் மெமரி பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னா நம்ம ஹியேவால அதுக்கு ஏத்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் ஆகணும். அவனோட பாடி மெமரி பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்கை யூஸ் பண்ணாத வரைக்கும் எந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணாலும் சரி அவனோட பாடி அதுக்கேத்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடும். அவனும் அதுக்கேத்த மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிருவான். சோ நம்ம ஹியேவை பொறுத்த வரைக்கும் அவனோட கிரேட்டஸ்டான டெக்னிக் எது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது அவனோட ஜெகன் தான். அதாவது அவனோட நெத்தியில இருக்கிற அந்த மூணாவது கண்ணு. சோ இப்ப நம்ம ஹியே அதை தான் யூஸ் பண்ண போறான். அவன் ஜெகனையும் அவன் ஓபன் பண்ணிடுவான். இந்த ஜெகன் மூலமா எந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணாலுமே அது உண்மையிலே ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் தான். ஏன் அப்படின்னா இந்த ஜெகனே கிட்டத்தட்ட டீமன் ரியல்ம்ல இருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒண்ணு. சோ அது யாரோட பவரை வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணும், அதுவும் நிறைய அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். இப்ப நம்ம ஹியோவோட ஸ்பிரிச்சுவல் பவரும் அப்படியே கொழுந்து விட்டு எரியும். நம்ம ஹியவும் இப்ப அவனோட பவர் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். உடனே குவாபரா சொல்லுவான், வந்துருச்சுடா அந்த டார்க் டீமன் டிராகன் வேவ தானே இவன் யூஸ் பண்ண போறான் அப்படின்னு. உடனே குராமா சொல்லுவான், இல்ல நம்ம ஹியவால அதை கண்டிப்பா யூஸ் பண்ண முடியாது, நம்ம ஹியே கிட்ட அவ்வளோ பவர் இல்லைன்னு சொல்லிடுவான். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஃபைட்ல நம்ம ஜெரு கூட சண்டை போடும் போது நம்ம ஹியே அவனோட பெஸ்ட் கண்டிஷன்ல இருந்தான். அப்படி இருந்துதான் அவன் அந்த டீமன் பிளேம்ஸ அவன் அந்த டீமன் ரியல்ம்ல இருந்தே கூப்பிட்டு இருப்பான். அப்படி இருக்கிறப்பயே நம்ம ஹியவால அதை ஹேண்டில் பண்ண முடியாம போய் நம்ம ஹியோவோட ஒரு கை போயிடுச்சு. அதை கொஞ்ச நாள் யூஸ் பண்ண முடியாத நிலைமையில இருந்தா. இப்ப நம்ம ஹியே அந்த அளவுக்கு பவர்ல கூட இல்ல, அவனோட அறுபது எழுபது பர்சன்ட்ல தான் இருக்கான். சோ நம்ம ஹியே வேற டெக்னிக்கை தான் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு நம்ம குராமா சொல்லுவான். சொன்ன மாதிரியே நம்ம ஹியேவும் யூஸ் பண்ண போற டெக்னிக் என்னன்னா என்சட்சு ரெங்கோக்கு ஷோ. அந்த என்சட்சு கொக்ரியோஹா அப்படின்ற அந்த அட்டாக்குக்கு டீமன் ரியம்ல இருந்தே பிளேம்ஸ நம்ம ஹியே கூப்பிடுவான். அதாவது அவனோட ஸ்பிரிச்சுவல் பவரை யூஸ் பண்ணி அதை கூப்பிடுவான். அப்படி இருக்கிற ஒரு அட்டாக் இல்லாம இந்த என்சட்சு ரெங்கோக்கு ஷோவுக்கு என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஹியூமன் ரியல்ம்ல இருக்கிற பிளேம்ஸை தான். சோ அதனால அது அந்த என்செட்சு கொக்ரியோஹா அப்படின்ற அட்டாக்கு அளவுக்கு பவர்ஃபுல்லா இல்லைனா கூட இதுவும் ஓரளவு பவர்ஃபுல்லான அட்டாக் தான். ஆனா இத அந்த குரோ மொமோதாரோ ஈஸியா சமாளிச்சிருவான். சோ அவனோட பாடி இதை மெமரைஸ் பண்ணிரும். மெமரைஸ் பண்ண உடனே அவன் தன்னோட அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை யூஸ் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு சொல்லுவான். இன்னொரு ஒரு கிபிதாங்கோவை எடுப்பான். உன்னோட கொக்ரியோஹா இல்லாம உன்னால என்னைய தோக்கடிக்கவே முடியாது, இந்த என்செட்சு ரெங்கோகுஷோ இந்த மாதிரியான அட்டாக்ஸ் எல்லாத்தையுமே என்னால ஈஸியா சமாளிச்சிட முடியும்னு சொல்லிட்டு அவனோட கிபிதாங்கோவா அவன் கையில வச்சே நசுக்குவான். அப்ப அதுல இருந்து வர புகைய அவன் திரும்பியும் அவனுக்குள்ள இழுக்க ஆரம்பிச்சிருவான். அதை இழுத்த உடனே அவன் உடம்பு ஃபுல்லா நிறைய ஸ்கேல்ஸ் உருவாக ஆரம்பிச்சிரும். அப்படியே ஒரு டிராகன் இருந்தா எப்படி இருக்கும்? நம்ம கைடோவை நீங்க பாத்திருந்தீங்கன்னா ஒரு தெரிஞ்சிருக்கும், கைடோவோட ஹைபிரிட் ஃபார்ம் ஒரு மாதிரி இருக்கும்ல. சோ அந்த மாதிரியான ஸ்கேல்ஸ் அவன் உடம்பு ஃபுல்லா வர ஆரம்பிச்சிரும். சோ இப்ப அவன் புஜோ ஷோக்குவோட ரெண்டாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்துட்டான். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனோட பேரு மாச்சினோ ஷோ. ஃபர்ஸ்ட் ஒரு மங்கியோட உருவத்தை எடுத்தவன் இப்ப ஒரு டிராகன் பேர்டு மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு பேர்டோட உருவத்தை தான் எடுத்திருக்கான். இந்த மாச்சினோ ஷோவோட ஃபார்மு அந்த முன்னாடி இருந்த ஃபார்மை விட பவர்ஃபுல்லானதுன்னு சொல்லுவான். ஏன் அப்படின்னா இப்ப இந்த ஃபார்ம்ல நம்ம ஹியேவோட எந்த ஒரு என்செட்சு அட்டாக்குமே இவனுக்கு எதிராக செயல்படவே படாதுன்னு சொல்லுவான். நம்ம ஹியேவோட எல்லா அட்டாக்கையும் இவன் மெமரைஸ் பண்ணி நம்ம ஹியேவுக்கே ஒரு கஷ்டமான ஆப்போனண்டா இவன் மாறிக்கிட்டு இருக்கான். சோ இவனை நம்ம ஹியே எப்படி தோக்கடிக்க போறான்? நம்ம உராமிஷி வேற இங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம உராமிஷி வரதுக்குள்ள நம்ம ஹியேவாலேயே இந்த ஆப்போனண்ட்டை சமாளிக்க முடியுமா? என்ன நடக்க போகுதுன்றத அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.